பண வரவுக்கு தமிழ் செல்வி சனிக்கிழ வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. பணம் கொட்டும். உங்கள் வீட்டு வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க. வடகிழக்கு அறை ஈசானிய அறை, அதில் தென்மேற்கு மூலையில். ஆ ரொம்ப நல்லதுப்பா. அப்படித்தான் ஏழைகள்கிட்ட இறங்குனா தெய்வம் உங்கள்கிட்ட வந்து குடியிருக்கும். யார் ஒருவன் மனசில் கருணை இரக்கம் இருக்கோ அவனிடத்தில் தெய்வம் இருக்கிறது. செய்யுங்க, நல்ல பையன். அம்பிகே ஜெக தம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினே, இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் சரணம் வந்தோமே அம்பி. சவுந்தரம் மருமக வீட்டில் எனக்கு மாமாத்து பண்ணி இருக்காங்க, அதுக்கு என்ன சூளம் வச்சிருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு தினம் போங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து போங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து போனீங்கன்னா சரியாகி போகும். டாக்டர் உமா சரஸ்வதி க கடன் ரொம்ப இருக்குது, கம்மி பண்ண என்ன செய்கிறது மேடம்? உமா, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை கொடுங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பீரோவில் ஒரு கிண்ணத்தில், சின்ன கிண்ணத்தில் கல்லுப்பு போட்டு வைங்க. காலையில் எழும்புனதும் இத்தனி பால் உங்கள் முகத்தில் தேய்ங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க.
கடனை செவ்வாய்க்கிழமை கட்டுங்க. இப்போ லோனே கட்டுறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அந்த லோனுக்கு பணம் அனுப்புங்க. சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு போய் உங்கள் அர்ச்ச பேர் நட்சத்திரம் சொல்லி என் கடன் தீரணும்னு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா. அம்பானி இறங்காயெனில் புகழேது, அம்பானி இறங்காயெனில் புகழேது, தாயிரங்காயெனில். Thank you thank you. சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ, பார்க்கடலில் உதித்த மணியே சௌபாக்கியலக்ஷ்மி என்னை கடை கனியே, அம்பானி இறங்கா எனில் புகழேது. பாம்பு சொப்பனத்தில் வருதுன்னா நீங்கள் கருடாழ்வார் பெருமாள் கோயிலில் இருக்கார்ல கருடன், அவருக்கு கொண்டு மாலை சாத்துங்க. பெருமாளுக்கு நேர் எதுக்கு இருப்பார் கருடன். அர்ச்சகர்கிட்ட மாலை வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா, துளசி மாலை சாத்துனீங்கன்னா நல்லது. குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாய ச விஷ்ணுவாக நமஸ்துபியம் பக்ஷி ராஜாயத்தே நமக. இது.